இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எரேமியா பதினைந்து இருபது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Jeremiah fifteen twenty. And I will make you to this people a fortified bronze wall, and they will fight against you, but they shall not prevail against you. For I am with you to save you and deliver you, says the Lord. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய வருடத்தின் இரண்டாவது நாளிலே தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்திலே வாழும்படியாய் அவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். உங்களையும் என்னையும் இந்நாள் வரைக்கும் தப்புவித்து காத்து ரட்சித்து வருகிற தேவன் இனிமேலும் உங்களை என்னையும் அப்படியே செய்வார். வேதம் சொல்கிறது, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எதிலிருந்தெல்லாம் நம்மை தப்புவித்திருக்கிறார், இனிமேலும் தப்பிப்பார் என்று நாம் தியானிக்கப் போகின்றோம். உங்கள் ஒவ்வொருவரையும் நோயிலிருந்து அவர் தப்புவிக்கிறவராயிருக்கின்றார். ஆம், உலகத்திலே அநேக விதமான நோய்கள் வருகின்றது. அநேக விதமான வியாதிகளினால் ஒவ்வொருவரும் அநேக பாடுகள் பட்டு மரிக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்திருக்கிறார், நம்மை சுகப்படுத்தியிருக்கிறார். ஆம், அவர் உன்னை பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு தப்புவித்திருக்கிறார். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நீங்களும் நானும் பயப்படாதிருக்கும்படிய கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். வேதம் சொல்வது போல வாதை உன் கூடாரத்தை அணுகாமல் பார்த்திருக்கிறார். ஆமேன். கர்த்தர் உங்களையும் என்னையும் அழிவிலிருந்து தப்புவித்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று. இந்த வருடம், சென்ற வருடம் முழுவதுமாய் அநேக விதமான ஆபத்துக்கள் வந்திருக்கலாம், அநேக விதமான பாடுகள் வந்திருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அழிவிலிருந்து தப்புவித்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எப்படி அவர் தீயிலிருந்து தப்புவித்தாரோ தானியேலை எப்படி சிங்க கெபிலிருந்து தப்பிவித்தாரோ, உங்களையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் அவர் தப்பிவித்து பாதுகாத்து வழி நடத்தினார். அழிவுகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, பாடுகள் வந்தது. தேவனுடைய பிரசன்னமும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தமும் உங்களை என்னை மூடி பாதுகாத்தது. ஆமேன். ஆபத்திலிருந்து அவர் தப்புவிக்கிற தேவனாய் இருக்கின்றார். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன் என்று வேதம் சொல்கின்றது. நம்ம ஆபத்து நேரத்தில் உங்களையும் என்னையும் தப்புவிப்பது யார்? இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த இரத்தமும் பரிசுத்த தேவனுடைய பிரசன்னமும் உங்களையும் என்னையும் தப்புவிக்கிறது. கர்த்தர் உங்களையும் என்னையும் அவருடைய இரத்தத்தால் மூடி பாதுகாத்து வருகிறார். எனவேதான் வேதம் சொல்கிறது போல ஆபத்து நேரத்தில் அவரை நோக்கி நாம் கூப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆபத்து காலத்தில் அவரே நமக்கு அனுகூல துணையுமா இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் இந்த நாளிலே நம்மை அவர் இனிமேலும் தப்புவிப்பார் என்று நம்மோடு கூட சொல்கிறார். இந்த வார்த்தையை நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. எங்களை ரட்சிப்பதற்காகவும் எங்களை தப்புவிப்பதற்காகவும் அப்பா, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்ற உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜாவே. நோயிலிருந்து, தீயிலிருந்து, அநேகருடைய ஆண்டவரே அப்பா பிரச்சனையிலிருந்து, அழிவிலிருந்து, ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்து தப்புவித்தீரே, உமக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வருடம் முழுவதுமாய் அப்படியே செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.